எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு இழுவை இழுத்துட்டு இருக்கோம். இந்த இழுவலை தொழிலை பொறுத்தவரையும் நம்மளுக்கு கண்ணு குளிர்ச்சியாக பார்க்கலான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு, மஞ்சள், பச்சை, நீலம், நீலம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த கலரில் கேட்டாலும் நம்மளுக்கு வந்து மீன்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது கலப்பு வகையாக படக்கூடிய தொழில்னு சொல்லலாம். இந்த இழுவலையில் கலப்பு வகையாக தான் படும், இந்த மீன் தான் படும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து காணாங்கத்துக்குன்னு வச்சோம். ஆனால் பட்ட மீன்களை பார்த்தீங்களா எல்லாமே சில்லற ஐட்டம் தான். கெளுத்தி, இப்போ சின்ன சின்ன கிளிசை, இந்த பொருவா குத்துவா இப்படி தான் பட்டிருக்கு. ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த மீன் வேறு, ஆனால் பட்ட மீன்கள் வேறு. எல்லாம் கலப்பாக பட்டிருக்கு. ஆனால் எதிர்பார்த்த மீன் சுத்தமாக படலாம் சொல்லலாம். அது பாருங்க, 1-2 காணாத தான் கிடக்கு. இருந்தாலும் மனசை தளர விட்றாம அடுத்தடுத்த பாடு ஏதோ நல்லதே நடக்குன்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட வலை வைக்கலான்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.